சந்தோஷமா இருந்தது எனக்கு. சரியா? நீ ஆம்பளைக்கு வீர சிங்கம். நீ நீ எப்படி சொல்லலாமா? நல்லவா காயத்ரி, இது வருவான் பாரு. இப்போ நீ சொல்லிட்டீங்கள, நான் பேசிட்டேன்ல, வருவான் பார். நான் வீரசிங்க பேரனை வர சொன்னா நான் வந்துருப்பாப்புல. வீரசிங்கம் நீ மேலே வாப்பா. காயத்ரி, அம்மா ச அம்மா சனில் அந்த பேர் நல்ல பேர் நல்லா பார்த்துட்டுமா வந்துட்டான் பாருமா காயத்ரி. வருகிறான் வருகிறார் நம்முடைய தமிழ்நாட்டின் ஆய் காயத்ரி மகளே, பாத்தீங்களா? நம்ம தம்பி அருமை வீரசிங்கம் போல இருப்பாப்புல. காயத்ரி மகளே, இவர்தான் மாறுகிற பாத்துங்கம்மா. பேச மாட்டான், கமாண்டு போடுறதுன்னு தெளிவாக போடுவாப்புல, பேச மாட்டாம்மா. சிரிப்பு முன்னு சிரிப்பாப்புல பாரு. மகளே பார்த்துட்டாம்மா? மாறுகிறா அக்காட்டு பேசு.
வணக்கம் காயத்ரி அக்கா, நல்லா இருக்கீங்களா?
ஏய் சூப்பர் சூப்பர். காயத்ரி அண்ணாச்சிக்கு எதுவும் பதில் சொல்லக்கூடாது. கமெண்ட் போறான் பாரு அக்கா.
அண்ணாச்சி நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கிறேன் மாறுதுரா. நம்ம தான் அடிக்கடி ஃபோனில் பேசிக்கிறோமே.
அம்மா சாப்பிட்டாங்களா?
ஆ நம்ம காயத்ரி அம்மா கேட்குறான் பாரு.
அம்மா சாப்பிட்டாங்களா?
ஆ
அம்மா சாப்பிட்டாங்களா?
சாப்பிட்டு தூங்குறாங்கடா. மாறுதுரா காயத்ரி நான் சொல்லலாம் பார்த்தியா? பார்த்துன்னு பார்த்து தம்பி வெக்கப்படாதீங்க.
எனக்கு வெக்கம்லாம் இல்ல.
அதானே பார்த்தேன், நம்மனா ஆம்பளை சிங்கம் இல்ல.
ம்.
நான் நல்லா இருக்கேன் தம்பி, நீ நல்லா இருக்கேன்னு கேட்குறான் காயத்ரி அக்கா. பேசுடா.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சரி மாருதுரா, ஒரு பாட்டு பாடு.
சும்மா காமெடி பண்ணடா. சரி சரி, நீ பாட்டு பாட வேணாம். நீ பேசுறதே ரொம்ப அதிசயம் எனக்கு. ஏன்னா உங்க மருது காணா?
தெரியலையே.
நம்ம காயத்ரி மகள் லைவுக்கு வந்தாப்புலடா மருது.
ஆ.
காயத்ரி உங்க அக்கா லைவுக்கு வந்தாப்புல மருது. பேசுனேன்.
ம்.
மாரியாண்ணா இன்னைக்கு என்ன சாப்பிடுன்னு கேக்குறாங்க நம்ம வீரசிங்கம். வீரசிங்கம்.
தோசை சாப்பிட்டேன். தோசை தோசை.
மாருதிரா உங்க அக்கா கேக்குறாங்க பாரு. அப்பா எப்படி இருக்கும் பாரு. உன் முகம் தெரியல, சரியா தெரியலண்டா. மகளே, நீ சொன்ன உடனே ஓட்டம் பார். ஆமா வீரசிங்கம் லைவ் போட்டாருப்பா. நான் ரெண்டு கமெண்ட் பண்ணேன்ப்பா வீரசிங்கம். அவர் லைவ் சுத்தினே இருந்ததுப்பா. வீரசிங்கம் மருது ஐயா லைவ் போட்டாரு. ஆ மகள் நல்லா பாருமா. மாருதிர கிட்ட வட முகத்தை காமிடா. ஆ சூப்பர் சூப்பர்ரா. மகள் நல்லா பார்த்துக்குமா. மாருதிரா வீரசிங்கம் சொல்றான் பாரு. எங்க வீட்டு தோசை வீரசிங் அண்ணங்கிறாப்புல. வீரசிங்கம் மாருதிரை பார்த்துட்டியா? இவர் தான் மாருதரை.